வயது மூப்பின் காரணமா முடிவுக்கு வந்த அந்த காமெடி நடிகர் சகாப்தம் வெளியான துயர செய்தி தமிழக மக்கள் மத்தியில பெரும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ் சினிமாவுடைய மூத்த காமெடி நடிகர் கவுண்டமணி அவர்கள். கவுண்டமணிக்கு வயசு இப்போ எண்பது ஆக போகுது. ஆனா இந்த வயசுல அவரு யாரும் பண்ணாத அளவுக்கு ஒரு முக்கியமான சாதனையை பண்ணியிருக்காரு. கவுண்டமணிக்கு வயசு எண்பது ஆயிடுச்சு. இந்த வயசுல அவர் ஒரு படத்துல நடிகரா நடிச்சிட்டு இருந்திருக்காரு. இது அவருக்கு உண்மையிலேயே தேவையில்லாத வேலைன்னு பலருமே குற்றம் சாட்டாங்க. ஆனா கவுண்டமணியை பொறுத்த வரைக்கும் கவுண்டர்களின் மன்னன் அவரு. அந்த காலத்திலேயே யார் என்ன சொன்னாலும் அதுக்கு டக்கு டக்குன்னு கவுண்டர் கொடுப்பாராம். அதனாலேயே கவுண்டமணி கிட்ட அவ்வளோ சீக்கிரம் யாரும் எதுவுமே பேச முடியாதான். ஒரு காலகட்டத்தில் எயிட்டிஸில் நைன்டிஸில் கவுண்டமணி காமெடி இல்லாமல் எந்த படமும் இருக்காது. அதுவும் குறிப்பாக கவுண்டமணிக்கு ஜோடியா நம்ம நடிகர் செந்தில் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. செந்தில் கவுண்டமணி இவங்களுடைய காம்போல கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு படங்கள் வழியாக இருக்கும். அந்த காலத்தில் யார் ஹீரோ யார் ஹீரோயின்லாம் தேவையே இல்லை. காமெடியில் செந்தில் கவுண்டமணி இருக்காங்களான்னு தான் ரசிகர்கள் பார்ப்பாங்களாம். அவங்க இருந்தாலே கண்டிப்பாக அந்த படத்தை மக்கள் விரும்பி பார்ப்பாங்களாம். இப்படி இவங்களுடைய டேட்டுக்காக எத்தனையோ இயக்குநர்கள் படம் பண்ணாமல் காத்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி பல முக்கியமான நடிகர்களுடைய படத்தை கூட பீட் பண்ணுற அளவுக்கு இவங்களுடைய நகைச்சுவை இருந்திருக்கும். அந்த அளவுக்கு நகைச்சுவையில பெரிய ஒரு சகாப்தத்தை படைச்சவர் நடிகர் கவுண்டமணி. கவுண்டமணி பொறுத்த வரைக்கும் செந்தில் கூட சேர்ந்தும் சரி, செந்தில் இல்லாமல் தனியாகவும் சரி, நிறைய படங்கள்ல காமெடி நடிகராக நடிச்சிருக்காரு. காமெடி மட்டும் இல்லாமல் குணச்சித்திர கதாபாத்திரம், ஏன் வில்லன் கதாபாத்திரத்திலையும் நடிகர் கவுண்டமணி நடிச்சிருக்காரு. அதே மாதிரி கவுண்டமணி ஹீரோவாகவும் நிறைய படம் நடிச்சிருக்காரு. இப்படி சினிமாவில் எந்த வாய்ப்பு கொடுத்தாலும் அந்த வாய்ப்புக்கு உயிர் கொடுத்தவர் கவுண்டமணி. அப்படியாப்பட்ட கவுண்டமணி தமிழ் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம், ஹிந்தின்னு அப்பவே அவர் வைத்து படம் பண்ண நிறைய இயக்குநர்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் மற்ற லாங்குவேஜ் பேச வேணாம், வெறும் லிப் மூமெண்ட் மட்டும் கொடுங்க, உங்களுடைய பாடி லாங்குவேஜ் பார்த்தாலே எங்களுக்கு பயங்கர சிரிப்பாக இருக்குது அப்படின்னு அவரை வைத்து இயக்கத்துக்கு நிறைய பேர் முன் வந்திருக்காங்க. நிறைய பணமும் செலவு பண்ணியிருக்காங்க. ஆனால் கவுண்டமணி எந்த படமும் நடிக்கலை. என்ன வாழ வச்சது தமிழ் தான். ஸோ என்னுடைய தமிழ் மக்கள் தவிர வேறு யாருக்கும் நான் இந்த காமெடி திறமையை வெளிப்படுத்த மாட்டேன் அப்படின்னு எந்த படங்களையுமே கமிட் ஆகலை. நான் பணத்துக்காக நடிக்க வரல அப்படின்னு எல்லா வாய்ப்பையும் உதறி தள்ளின ஒரே நடிகர் கவுண்டமணி. அப்படியாப்பட்ட கவுண்டமணி அப்புறம் போக போக வயது மூப்பால அவர் Cinema விட்டு ஒதுங்கிட்டாரு. அதன் பிறகு சினிமாவில் என்ட்ரி ஆகவே இல்லை. ரொம்ப வருடம் கழிச்சு தான் இப்போ மீண்டும் நோட்டா அப்படிங்கிற படத்தின் மூலமா ஒரு ஹீரோவா தமிழ்ல களமிறங்கினாரு. இப்போ தமிழகத்துல அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப மோசமா இருக்கு. தமிழக மக்களுக்கு நல்ல ஒரு தலைவன் தேவை. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இவர் நடிக்கிற இந்த படம் கண்டிப்பா அரசியல்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு நோட்டா மாதிரியான மீண்டும் ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட படத்தை இப்போ இயக்கியிருக்காங்க. இந்த படத்துல நடிகர் கவுண்டமணி ஹீரோவா நடிக்கிறாரு. ஸோ கவுண்டமணி குடும்பத்தினர்கள் வேண்டான்னு சொல்லி தடுத்திருக்காங்க.
இருந்தாலும் கவுண்டமணிக்கு நடிக்கிற ஆசை, அதோட இதுவே நமது கடைசி படமா இருக்கட்டும் அப்படின்னு கவுண்டமணி முடிவு பண்ணி இந்த படத்துல நடிக்கவும் செஞ்சிருக்காரு. இந்த படத்துல கொஞ்சம் கூட ஓய்வே இல்லாம டைலாக்லாம் அவரே பேசி இந்த படத்துல நடிச்சிருக்காரு. அப்படி இந்த படத்துல நடிச்சிட்டு இருக்கும்போது இந்த படத்தோட கிளைமேக்ஸ் சீன் வரும்போது திடீர்னு பயங்கரமா எமோஷனலான கவுண்டமணிக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லாம போய் மயங்கி விழுந்திருக்காரு. அதை பார்த்து பயந்து போன படக்குழு அவரை உடனடியாக கொண்டு வந்து மருத்துவமனையிலும் அனுமதிச்சிருக்காங்க. செக் பண்ணி பார்த்த மருத்துவர்கள் எல்லாருமே இவருக்கு வயசு இப்போ ரொம்ப அதிகமாயிடுச்சு, இந்த வயசுல ரெஸ்ட் மட்டும் தான் எடுக்கணும், அதை விட்டுட்டு அவர் வைத்து படம் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பாதுகாப்பல்ல, இது அவர் உயிருக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு மருத்துவர்கள் அவருடைய நிலைமை குறித்து முக்கியமான தகவலை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவரை காப்பாற்றுறதே கொஞ்சம் கடினமான நிலைமை தான் அப்படின்னு மருத்துவர்கள் கைவிரிச்சிருக்காங்களாம். இந்த செய்தி இணையத்தில் வெளியாகி தமிழக மக்கள் மத்தியில பெரும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.